வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இங்க நேர்காணல் அரசியல் விமர்சகர் தோழர் சுமன் கவி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
என்னதான் உருண்டு பிறண்டு உச்சநீதிமன்றம்லாம் போய் ஆளுநருக்கான அதிகாரம் இதுதான், நீங்க ஒரு போஸ்ட்மேன் தான், அரசு எதை நிறைவேற்றுதோ அதற்கு ஒப்புதல் கொடுக்கறதா உங்க வேலை. அதை மீறி நீங்க பிரசிடென்ட்டுக்கு அமுச்சு வச்சாலும் ஜனாதிபதிக்கு அமுச்சு வச்சாலும் ஜனாதிபதியோடைய காலமும் 3 மாசம் தான், ஜனாதிபதியும் வச்சுட்டு உட்கார்ந்துருக்க முடியாதுன்னு இந்தியாவுக்கே ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுத்தாலும் கூட ஆளுநருடைய செயல்பாடுகள் மாறி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பெரிய கேள்விக்குறிதான். அவருடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை எப்படி வெளிப்படுத்தினார்னா, மதுரையில் நடந்த ஒரு கல்லூரி கூட்டம், அந்த கூட்டத்துல போயிட்டு மாணவர்களிடையே ஜெய் ஸ்ரீராம் கத்தி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரொவோக் பண்றாரு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கன்னு சொல்லி ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறாரு. மாணவர்களும் திரும்ப கத்துனதை பார்க்க முடியாது, திரும்ப எல்லாரும் பேசினாங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனேயே தமிழக முதல்வர், அதாவது வேந்தர், நம்ம பல்கலைக்கழகெல்லாம் வேந்தரான முதல்வர் அவர்கள் ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்றாரு, சான்சலர்ஸ், வைஸ் சான்சலர்ஸ் கூட அண்ட் ரெஜிஸ்ட்ரார்ஸ் கூட. இது கடந்த 16ஆம் தேதி அந்த கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் நடந்து அந்த கூட்டம் நடந்து முடியுது. உடனடியாக கவுண்டர் பண்றதுக்கு ஆளுநர் தரப்புல இருந்தும் ஒரு கூட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அது 26, 27, 28 ஊட்டியில ஆளுநருடைய அந்த மாளிகையில நடக்க போகுது, அங்க இருக்கக்கூடிய அந்த கெஸ்ட் ஹவுஸ் நடக்க போகுதுன்ற செய்திகள் வருது. ஜெகதீப் தன்கர் துணை குடியரசுத் தலைவர், அவரும் இந்த விழாவில் வந்து கலந்துக்கிறாரு. இதுவும் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை ஒட்டி வருது. அப்போ கேள்வின்றது, ஆளுநருடைய செயல்பாடுகள் இப்படிதான் இருக்க போதா, இதை கவுண்டர் பண்ண போறீங்களா இல்லையா, என்ன இதை எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த விஷயத்த?
தமிழ்நாடு கடந்த 2016க்கு பிறகு மிக மோசமான ஒரு ஒடுக்குமுறையை சந்திச்சுக்கிட்டே வருது. அவன் ஒன்றிய அரசால் திட்டமிட்டு தமிழ்நாடு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சுக்கிட்டு வருது.
ஒன்றிய அரசால
அதுல வந்து அதிமுக ஒருபடி அவர்கள் வந்து அடங்கி அவர்கள் தங்களுடைய சுயமரியாதையை விட்டு பாஜகவின் கரசேவகர்களாக காலை அமுக்கி கொண்டு அவர்கள் அப்படியே போயிட்டாங்கன்னாலும் கூட அதை எதிர்த்து போராடுகிற ஒரு வலிமையோடு இருக்கக்கூடிய ஒரு அரசு வேணும்னு சொல்லி திட்டமிட்டுத்தான் மக்கள் இந்த வாக்குகளை அளித்து பிரதிநிதியாக மு.க. ஸ்டாலின் அவர்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்போ ஒடுக்குமுறை குறைஞ்சிட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா குறையல. அதோட பொருள் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது எந்த அளவுக்கு ஒடுக்குமுறை இருந்தோ அதே தான். ஆனால் எதிர்த்து போராடுகிற வலு கூடி இருக்குது, போராட்டத்துக்கான விளைவுகளும் வந்திருக்குது. போராட்டம்ங்கிறது நம்ம ஏதோ கொடியை பிடிச்சிக்கிட்டு ரோட்ல நின்று போராடுவது அல்லது ஆர்ப்பாட்டம் செய்வது, சண்டையிடுவது, அப்படி அதாவது வன்முறையாகவோ அல்லது தெருவில் இறங்கி நின்று போராடினா மட்டும்தான் போராட்டம், அப்படி கிடையாது. சட்ட ரீதியாக ஆடுவதும் போராட்டம் தான். அந்த சட்ட ரீதியான போராட்டத்துல மிகப்பெரிய வெற்றி, வரலாற்று ரீதியான வெற்றி இந்த ஆளுநருக்கு கொடுக்கப்பட்ட இந்த தீர்ப்பு தான். இந்த தீர்ப்புலையுமே அந்த தீர்ப்பு ஒரே நாளையில புசுக்குன்னெல்லாம் வரல. ஏதோ நீதிமன்றத்துக்கு ஒரு நீதி பரிபாலனம் அமைப்பு, நாங்கள் நீதியை வந்து கடைபிடிப்பதான் எங்களுக்கு தீர்வோம், வேற வழியே கிடையாது, நாங்க பாஜகலாம் கிடையாது அப்படின்னு சொல்றதுக்காக கொடுக்கப்பட்டது அல்ல.
கொடுத்தே தீருவோம்.
நீதிமன்றம் 2013லயே இந்த கேஸ் வரும்போது என்ன சொல்லுது, 2023ல கேஸ் வரும்போது என்ன சொல்லுது, போய் ரெண்டு பேரும் சந்திச்சு கடுமையா விமர்சிச்சாங்க. இதே ஆளுநரை இவர் பண்ண ஒரு துளியும் அவர் குறைஞ்சுக்கிடல, இதே அயோக்கியத்தனம், இதே அத்துமீறல் எல்லாவற்றையும் செஞ்சார். ஆனா அப்ப கூட ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கங்க. இது எப்படி பாருங்க, ஆமா, சொம்ப வச்சுக்கிட்டு ஆலமரத்தடியில சொல்ற தீர்ப்பு தான்.
முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்த்தாங்க.
ரேப் பண்ணிட்டா மைனர் குஞ்சு சேர்ந்து வாழுங்கிற மாதிரியான ஒரு வேலை அது. போய் பார்த்து பேசி தீர்த்துக்கங்கன்னு ஒரு பஞ்சாயத்து பண்ணி அனுப்பி வச்சுது. இதுக்கு மேலையும் போய் அந்த கேஸை போட்டு மறுபடியும் இழுத்துட்டு போய் இதுக்கு மேல நம்மளால் ஏமாற்ற முடியாது, நாம அம்பலப்பட்டுருவோம் அப்படிங்கிற நெருக்கடியில தான் அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பே கொடுத்துருக்குது. சும்மா ஒன்றும் அப்படியே வழக்கு போட்ட உடனே வந்து நீதியை பரிபாலனம் பண்றதுக்காக கொடுக்கப்படவில்லை.
வழக்கு போட்ட உடனே உடனே அதை
இதை நல்லா புரிஞ்சுக்கணும். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு அதன் வாயிலிருந்து வாங்குவதே மிகப்பெரிய சாதனைங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி வாங்கியிருக்குது. அதுல தெளிவாக இவர் ஆளுநருக்கு உரிமை இல்லை, வேந்தர் கிடையாது, முதல்வர் தான் வேந்தர். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களுக்கும் முதல்வர் தான் வேந்தர்னு சொல்லியாச்சு. சொன்னதுக்கு அப்புறம் அவரு வேந்தர்ங்கிற அந்த பொறுப்பில் இருந்து துணைவேந்தர்களை எல்லாம் கூட்டி ஒரு கூட்டத்தை நடத்துறாரு 3 நாளைக்கு முன்னாடி. இவர் நீங்க என்ன கூட்டம் நடத்துறது, நான் போட்டிக்கு நடத்துறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தன்னுடைய அத்துமீறிய செயல் வர்ற 25, 26, 27 3 நாட்கள். இந்த 3 நாட்கள் எங்க கூட்டம் நடக்க போகுது? ஊட்டியில. மக்கள் உண்மையிலே நீங்க சொல்லுங்க, இப்போ சாதாரண உழைக்கும் மக்கள், கூலி தொழிலாளிகள் எல்லாரும் வெந்து நொந்து போயிருக்காங்க. நீங்க ஒரு பஸ் டிரைவரே வச்சுக்கோங்களேன், நார்மலா மற்ற நாள் ஓட்டுற வண்டி அந்த இடம் எப்படி இருக்கும்? அப்படி வெந்து நொந்து போயிருக்கிற இடத்துல சொகுசா அங்க போய் அவர் உட்கார்ந்துருக்கிறார். இது வெள்ளைக்காரன் கொடுத்த அந்த சொகுசு. அவன் அந்த ஊர்ல கூலிங்லே வாழ்ந்தவன், இங்க அவன் எந்த பிரதிநிதியும் கிடையாது, மக்கள் ஓட்டு போட்டு வந்த பிரதிநிதி கிடையாது, அவன் ஆள வந்தவன். அப்படி ஒரு அது என்ன ஆளுநருங்கிற பதவியை வச்சுக்கிட்டு ஆண்டான். அவன் தேவைக்கு ஊட்டியில இந்த வெக்கேஷன் லீவு அங்க போய் உட்கார்ந்துருந்தான், அதுக்குன்னு ஒரு சொகுசுக்கு நம்ம காசுல. ஆனா இந்த ஆளுநருக்கு என்ன அது, அங்க போய் அந்த வெள்ளைக்காரன் பாணியிலே அங்க போய் உட்கார்ந்துகிட்டு கொடுத்த நீதிமன்ற தீர்ப்புக்கு மாறாக நான் வந்து ராஜாங்கம் பண்றேன்னு சொல்லித்தான் இந்த கூட்டத்தை கூட்டுறாரு. இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், சட்டத்துக்கு புறம்பானது ஒண்ணு. இன்னொன்னு மக்கள் ஆட்சிக்கு புறம்பானது. நாங்க ஜனநாயகம் ஜனநாயகம்னு ஒண்ணு சொல்லிட்டு இருக்கோம்ல, நம்ம எல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டு மக்களாகிய பிரதிநிதிகளே ஒருத்தர், அந்த பிரதிநிதிகள் தான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துக்கு நீங்க வந்துறீங்கன்னா நீங்கள் யார்? இந்த கேள்வியை வந்து மக்கள் கேட்பாங்கல்ல. ஒரு விதத்தில் இந்த RN ரவிக்கு நான் வந்து உண்மையிலே நாம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா பாஜக என்கிற ஒடுக்குமுறை கருவி இப்படித்தான் ஒரு ஆளுகிற அரசை, மக்களுக்கான அரசை, மக்களுடைய பிரதிநிதிகளை ஒடுக்கி கொண்டிருக்கிறது. இது எப்படி தெரியும் மக்களுக்கு? எப்படி தெரியும்? நம்மளா போய் எத்தனை சொன்னாலும் புரியாது. ஆளுநர் எப்படி இயங்கி கொண்டிருக்கிறார், சட்டமே உச்ச நீதிமன்றமே சொன்னாலும் சரி, அவர்கள் சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் நினைச்சுதான் செய்வேன்னு சொல்லி அடம் பிடிக்கிற அந்த ஈகோ இருக்குல்ல, இங்க நடக்கிறது எல்லாமே ஈகோ தாங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, அதுதானே அதோட பொருள்.
உச்சநீதிமன்றத்தை அப்படிதான் அணுகிறாரு.
அப்படிதான் அணுகிறாரு. இது அவர் அணுகிறது மட்டும் இல்ல, அந்த அவர்களுடைய கட்சிக்காரர்கள் 2 எம்பிக்களா தானே பேசியிருக்கிறாங்க. அதற்கு எதிராக எதிர்கட்சிகள் போராடிட்டு இருக்குது. உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது ஆளுநரை கேட்பதற்கு, அவருடைய வரம்புகளை வரையறுப்பதற்கு நீதிமன்றத்துக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காங்க. கடுமையா பேசியிருக்காங்க, கடுமையான வார்த்தைகள்ல.
இல்ல, ஜெகதீப் தங்கருமே பேசியிருக்காரு, உச்சநீதிமன்றம் வந்து பார்லிமெண்டோட பெருசான்ற மாதிரி விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு.
ஆமா ஆமா,
கரெக்டா அவர் இவர் கூப்பிடுறாரு அப்படின்னா என்ன கணக்கு இது, என்ன சொல்ல வராங்க?
இதுதான். அப்ப மொத்தத்தில் வந்து எங்களுடைய ஆட்சி, நாங்க வந்து பாஜக முற்றாக முழுதாக எல்லா துறைகளையும் அரித்து செல்லரித்து போய், அதாவது தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இரும்பு பிடிக்குள் வைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் துணைவேந்தர் நியமனத்திலே 4 சங்கிகளை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு அவர்கள் விருப்பப்பட்ட ஆள்களை, சிந்தூரம் போட்ட சங்கிகளை கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு முடிவு பண்ணாங்க. அதுக்கு தடையாக இந்த அரசு இருக்கிறது அப்படிங்கும்போது அந்த நியமனத்தையே நிறுத்தி வச்சிருந்தார் அந்த ஆளுநர். இப்போ கையேறு நிலையில நாம தனி ராஜாங்கம் பண்ணுவோம், நீங்க அங்கோடி பண்ணுங்க, நாங்க எங்கோடி பண்ணுங்கன்னு மறுபடியும் கூப்பிட்டு வச்சு இருக்கிற துணைவேந்தர்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு நடத்த போறாருன்னு சொன்னா இது வந்து ஜனநாயக விரோதமானது. இதற்காக எல்லா எதிர்கட்சிகளும் பங்கிருக்கு. குறிப்பா சிபிஐனுடைய தலைவர் முத்தரசன் அவர்கள் கடுமையான வார்த்தைகளால் இதை விமர்சிச்சிருக்கிறாரு. மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நீங்க என்னென்ன ஆட்டம் ஆடுறீங்க, நீங்க ஒரு கட்சியை உடைக்கிறீங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஆளுகிற கட்சிக்கு இப்படிப்பட்ட நெருக்கடிகளை கொடுக்குறீங்க. இந்த நெருக்கடி என்பது அதாவது கட்சிக்கு மேல நடத்துற தாக்குதலா கிடையாது, மக்கள் மேல் நடத்தப்படுகிற தாக்குதல். அது எப்படி விளைச்சலை கொடுக்குது நீங்க நல்லா பாருங்க. இதுல அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண் பாலியல் ரீதியாக துன்படுத்தப்படுறா. அது என்னவோ அந்த குற்றவாளிக்கு என்ன தனியா அவனுக்கு என்ன அப்படி ஒரு ஆற்றல் அந்த அவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனுக்கு எப்படி வருது? இங்க கேட்கறதுக்கு ஆள் கிடையாதுங்கிற தைரியம் தானே வருது. அப்ப அந்த பாதுகாப்பற்ற சூழ்நிலையை உருவாக்குனது யாரு? உள்ள துணைவேந்தர் கிடையாது, நிர்வாக கட்டமைப்பு கிடையாது. 6 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் கிடையாதுன்னா என்ன ஆகி போச்சு? ஆட்டோமேட்டிக்கா அங்கே இருக்கக்கூடிய ஒண்ணுமே கிடையாது.
நிர்வாகம் அப்படின்றது ஒண்ணுமே இருக்காது.
நீங்க வெளியில ஆட்சி நடக்கு, அந்த அதுக்குள்ள உள்ள என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியும்? அப்படித்தான் நீங்க வச்சிருந்தீங்க. அப்ப இந்த குற்றங்களுக்கு யார் அந்த சாருன்னு ஒரு கேள்வி கேட்டாங்களா? நான் தான் அந்த சாருன்னு அவர் போர்டு போட்டு அலையணும். யாரு? இந்த rn Ravi. அப்படிப்பட்ட செயலைத்தான் இந்த rn Ravi செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அதை செஞ்சது மட்டும் இல்லாம கூடுதலாக இப்பவும் தன்னுடைய ஆயுதங்கள் முன்னையாகி போன பிறகும், செயலற்று போன பிறகும் தன்னுடைய விசக்கொடுக்கு உச்ச நீதிமன்றத்தால் பிடுங்கப்பட்டாச்சு. இப்ப கூட எனக்கு உயிர் இருக்குது, கழுத்தை வெட்டினதுக்கு அப்புறம் இந்த சொல்லமாடம் கோயில்ல ஆடும்ல கோழி, அது மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. இவருடைய பல் பிடுங்கப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்ப இந்த மாணவர்கள் மத்தியில போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்றதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கலாம்? இதற்கு முன்னாடி அவர் இந்த ஸ்டெப்லாம் எடுக்கல, அரசினுடைய ஒன்றிய அரசு கொண்டு வர எல்லா திட்டங்களும் சரி அப்படின்ற ப்ராபகேண்டால ஈடுபட்டு இருப்பாரு. இது இன்னும் ஒரு ஸ்டெப் கீழே இறங்கி பாஜகவினுடைய முழக்கம் எதுவோ அந்த முழக்கத்தையே ஸ்ட்ரைட்டா அவரே சொல்றது எப்படி?
இல்ல, அவர் இதுக்கு முன்ன அவர் சனாதனத்தின் பிரதிநிதி தான். அவர் வந்து சனாதனத்தை தான் முன்னிறுத்துறாரு. சனாதனம் தான் சிறந்ததுன்னு சொல்றாரு. வர்ணாசிரமம் தான் சிறந்தது. நம்மளுடைய கல்ச்சரை வெள்ளை ஆதிக்கத்தில் இருந்தவர்கள் தான் தகர்த்துட்டாங்கன்னு சொல்றாரு. நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ங்கிறது நல்லா அவருடைய வார்த்தைகளை கேளுங்க. கான்ஸ்டியூஷன் என்பது நிர்வாகத்துக்கு தானே தவிர மற்றபடி மக்களுக்கு கல்ச்சுரலா அது கிடையாதுங்கிறாரு.
கல்ச்சுரலா அதை நீங்க
அதோட பொருள் என்ன? நீங்க அது வந்து அது அது நீதி பரிபாலனத்துக்கானது கிடையாது, தர்மம் தான்.
அதெல்லாம் வெளியவே வச்சுக்கோ, உள்ளெல்லாம் கொண்டு வராது.
பகவத்கீதையில இருக்கு இல்லையா, குண கர்ம விவாக, அதுதான் தர்மம். நீங்க சதுர் வருணம் இதெல்லாம் தான் எங்களுடைய தர்மம். இதுதான் உண்மையான சட்டமே தவிர இது வந்து உங்களை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு ஆட்டு மந்தையை கணக்கு வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கிட்ட ஒரு அக்கௌண்டபிலிட்டி மாதிரி தான் இவர் சொல்றாரு. நிர்வகிப்பதற்கான ஒரு சட்டம். இதுலயே அவர் சட்டத்துக்கு புறம்பாக பேசியிருக்கார் இந்த விவகாரத்துல. ஆனா சனாதனத்துக்கு ஆதரவா பேசுறாரு. இன்னொன்னு, சனாதனத்தை எதிர்த்த இவரு திரு வள்ளலாரை, திருவருட்பிரகாச வள்ளலாரை சனாதனவாதின்னு பேசினாரு. ஐயா வைகுண்டரை சனாதனவாதின்னு பேசினாரு. எல்லாருக்கும் காவியை போட்டது.
தமிழ்நாட்டினுடைய மரபு எதுவுமே தெரியாமல் எல்லாம்.
ஆமா, இது எல்லாத்தையும் காவி அடிச்சதுக்கு அப்புறம், அவர் வார்த்தைகளால் காவி அடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரையும் ஜெய் ஸ்ரீராம் போடுங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அது இது ஒரு உளைச்சல் தான். ஒரு எக்ஸ்ட்ரீம் வெல்கைக்கு போயிருக்காரே தவிர மற்றபடி இவருக்கு அந்த மோட்டிவேஷனோ அந்தபடியான தன்மைகளோ கிடையாதுன்னு கிடையாது. இப்போ நான் தான் சொல்றேனே, கொஞ்ச நேரம் ஆடும். அதிகாரம் இல்லாத அல்லது பவர் கட் பண்ணப்பட்ட கழுத்து வெட்டப்பட்ட கோழி இருக்கு இல்லையா, அது கொஞ்ச நேரம் ஆடும். அது அடங்குவதற்கான நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இறுதியா ஒரு கேள்வி, எதிர்கட்சிகள் வந்து அதை விமர்சனம் பண்றாங்கன்றத சொன்னீங்க. தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி அதிமுக ஆளுநர் விவகாரத்துல எப்படி அணுகிருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இது ஒரு பெரிய பாரம்பரியம் கூட சொல்லலாம். 2016 நீங்க ஆரம்பத்துல சொன்னதுனால சொல்றேன். இப்போ ஆளுநரை வச்சே ஒரு மிகப்பெரிய கேம் ஒன்று விளையாடப்படுது. சசிகலா பதவியேற்க போறாங்க, ஆளுநர் இல்ல, டெல்லி போயிட்டாரு. அதுக்கப்புறம் கட்சி உடஞ்சதை பார்த்தோம், அதுக்குள்ள சசிகலா உள்ள போனாங்க. இப்படி நிறைய நடந்தது. எப்பயுமே ஆளுநருக்குமே எங்களுக்குமே என்ன பிரச்சனை, எங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனைலாம் எதுவுமே கிடையாது அப்படின்லாம் இபிஎஸ் சொல்லியிருந்தாரு. எனக்கும் ஆளுநருக்கு என்ன பிரச்சனை, எதுவுமே பண்ணலையே எங்களை அப்படின்னு சொல்லி ஆளுநரே ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, திமுகவோட பிரச்சனை பண்றாங்கன்னா அவங்க அப்ரோச் பண்றாங்க, இதுல இருந்து விலகியே இருக்காங்க. அதை எப்படி பார்க்கணும் மக்கள்?
அதிமுக பொறுத்தவரை அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, அவர்கள் அப்படியே முற்றாக முழுதாக சங்கிகள். யாரு? பாஜக சங்கி அப்படின்னா இவங்க ஒரு செமி சங்கி அல்லது ஒரு சாஃப்ட் சங்கி.
திராவிட இயக்கமெல்லாம் பார்க்க கூடாதா?
திராவிட இயக்கம்லாம் இவங்களுக்கு அப்படிப்பட்ட சூடு சொரணைகள்லாம் இருந்ததுன்னா முதல்ல அமித்ஷாவுக்கு இப்படி போய் பக்காந்து பல்லவுக்கு தூக்கிக்கிட்டு அவங்கள வந்து அவங்களுடைய மிரட்டலுக்கு முதல்ல பணிஞ்சு போவாங்களா?
திராவிட ரத்தம்னு ஒண்ணு சொல்றோம்ல, அதுக்கு அதான் அடிபணியாத ரத்தம்ங்க. நான் சொல்றது ரத்தம்னா இதுல சொல்லல, அந்த இதுல சொல்லல.
சீமான் சொல்றாங்க,
நமக்கு ஒரு மரபு இருக்குது. அந்த மரபு என்னதுங்க? நீங்க இப்போ அந்த மரபு இப்போ வந்தது கிடையாது, ஏதோ பெரியார் அதனால மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டை வரலாற்று ரீதியாக எக்காலத்திலும் ஒற்றை இந்தியா, மொத்த இந்தியாவை ஆக்குபை பண்ணுவாங்க. ஆனா தமிழ்நாட்டை யாராலையும் கைப்பற்ற முடியல. நீங்க வெள்ளைக்காரன் வர்றதுக்கு முன்னாடி வரலும் எந்த அரசும் வடநாட்டுல உள்ள அரசுகளால் தமிழ்நாடு மட்டும் பிடிக்கப்படாத இடம் தான். கொள்ளையடிக்க வருவாங்க, மாலிகாப்பூர் வருவாரு, கொள்ளையடிப்பாரு, போயிடுவாரு. அதுக்கப்புறம் இங்க கொஞ்ச நாள் தான் அந்த இஸ்லாமிய ஆட்சிங்கிற கொஞ்ச நாள் மதுரையில் இருக்குமே தவிர மற்றபடி நிரந்தரமாக ஆடுவதற்கு அவர்களுக்கு தகுதி கிடையாது. ஏன்னா விந்திய சாத்புரா மலைகளை கடந்து வந்து கர்நாடகாவை தாண்டி இதை தாண்டி தண்டகாரண்யம்பான், அந்த காடெல்லாம் கடந்து நீங்க இங்க வந்து தமிழ்நாட்டை பிடிக்கணும். தமிழ்நாடு தனி குணத்தோட போர்க்குணத்தோட போராடும். இந்த தலைவலியை அவங்களால தாங்க முடியாது. திரும்பி போறதுக்குள்ள இவன் சுதந்திரத்தை அறிவிச்சிருவான். அப்படி தான் இருந்திருக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைமை. எதுக்கு சொல்றேன்னா, இந்தியா முழுவதும் ஆண்டவர்களே தமிழ்நாட்டை அதனுடைய போக்கை கட்டுப்படுத்தியது கிடையாது. வெள்ளைக்காரர்கள் வந்தார்கள், அப்ப கூட அவர்கள் தமிழ்நாட்டுக்கு அந்த சென்னை மாகாணத்துக்குன்னு தனி பாலிசிஸ் வச்சுதான் அதை ஹேண்டில் பண்ணாங்களே தவிர ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு இருக்கிற பாலிசி எல்லாம் சென்னை மாகாணத்துக்கு கிடையாது.
வெள்ளைக்காரருக்கும் பொருந்தும், காங்கிரஸுக்கும் பொருந்தும்.
ஒன்று. இன்னொன்னு, கடைசி வரலும் நீங்க பழசி ராஜாவா இருக்கட்டும் அல்லது தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா போர் வீரர்களும் ஒன்றாக சேர்ந்து கடைசி வரலும் குடைச்சல் கொடுத்தாங்க. திப்பு சுல்தான், இவர் தீரன் சின்னமலை, மருது சகோதரர்கள் எல்லாரும் சிண்டிகேட் பண்ணி கடைசி வரையிலையும் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய கூட்டம் இதுதான். நீங்க அங்க ஒரு சுல்தானை முடிச்சீங்க, எல்லாத்தையும் அங்க ஒரு முகலாயர் ஆட்சி காலி பண்ணியே கைப்பற்றிட்டீங்க. இங்க அப்படி முடியலையே, ஒரே ஆட்சியின் கீழ் ஒரே குடையின் கீழ் கொண்டு வர முடியலையே. அப்போ இப்படி உங்களால் எளிதில் கைப்பற்றப்பட முடியாத ஒரு மரபு இருந்துச்சு. இன்னைக்கு நீங்க ஈஸியா வந்து கால்லவே விழுந்து மடங்கிட்டு கிடக்கிறாரு எடப்பாடி பழனிசாமின்னு. அதோட பொருள் என்னன்னா, இந்த மரபை, இந்த ஒட்டுமொத்த ஏகோபித்த உணர்வுக்கு மாறாக அடிமையா இருக்கிறாருன்னா பொருள். சரிங்களா? அதனால இது இன்னைக்கு நேற்று வந்தது இல்லை. இந்த மொத்த மரபை வீழ்த்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கூடுதலா என்ன பண்ணிருக்கிறாரு, அவர் செஞ்சதிலே மிக மோசமான ஒரு செயல் என்னன்னா, போன மாசம்தான், இன்னும் ரம்ஜான் இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல, போய் சட்டியில வாங்கி அப்படின்னு அந்த அல்லாகிட்ட வேண்டிட்டு தொப்பியெல்லாம் போட்டு குடிச்சு இந்த ஈரம் கூட காயல, தொட்டு தொட்டு எட்டு வச்ச பொட்டு இன்னும் காயலியே அப்படின்னு வளவி இன்னும் மாறலையே. சில நேரங்கள்ல இந்த சாவு பாட்டெல்லாம் போடுவாங்க, அதுல பந்தக்காலு பள்ளம் இன்னும் மூடலையே, அதுக்குள்ள செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு பிறைசூடன் பாடியிருப்பாரு.
அந்த மாதிரி இப்பதான் நடந்துச்சு, அதுக்குள்ள செத்து போயிட்டேன்னு சொல்லிட்டு பாட்டு வரும். இப்பதான் கல்யாணம் நடந்தாங்க. அதே மாதிரி இப்பதான் என் விழாவுக்கு வந்த அல்லாஹ்கிட்ட வேண்டி நோன்பு கஞ்சி குடிச்சிட்டு போன அடுத்த நிமிஷமே என்ன சொல்றாப்புல எடப்பாடி பழனிசாமி, சட்டம் நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு அதை பற்றி பேசுவதற்கு உச்ச நீதிமன்றத்துக்கு அருகதை கிடையாது, வக்ஃபு சட்டத்தை பத்தி பேசுறாரு.
வக்பு சட்டத்தை சொல்றோம்.
நீங்க இதை இப்படியே தூக்கி ஆளுநர் விவகாரத்துல அந்த பாஜக காரர்கள் பேசியதற்கும் ஜெகதீப் தன்கர் பேசியதற்கும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே 10 பொருத்தமும் பொருந்தும். அப்போ இஸ்லாமியர்கள் நலனை மட்டும் இல்ல, கேட்க வேண்டியது, எதிர்த்து போராட வேண்டியவர் இவர் RN Ravi. அவருக்கு எதிராக பேசுறது கிடையாது. ஆனா மக்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக, நல்லா புரிஞ்சுக்கணும், சிறுபான்மையினருக்கு எதிராகவும் பேசுறாரு, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவா பேசவும் மாட்டேங்கிறாரு. அப்போ ரெண்டு பக்கமுமே மக்கள் விரோதியாக இருக்கக்கூடிய இந்த அதிமுக, இவர்கள் ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு இந்த நாட்டை அபகரிக்க பார்க்கிறார்கள். இது அப்பட்டமாக தெரிகிறது. இந்த நிகழ்வுகளை நாம புரிஞ்சுக்க வேண்டியது இதைத்தான்.
ரொம்ப நன்றி தோழர், ரொம்ப விரிவாக பேசியிருக்கோம். மக்கள் பார்த்து என்ன சொல்றான்னு பார்ப்போம். இன்றைய தான் நிகழ்ச்சி வந்து உங்களுடைய கருத்துக்களை பண்ண ரொம்ப நன்றி. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.